Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் மூணுல இருந்து ஏழு வாழ்க்கை பாடங்கள், seven life lessons from Psalm chapter three. தொடர்ச்சியாக சங்கீதம் ஒன்னு ரெண்டு நம்ம வந்து பார்த்தோங்க. இன்றைக்கு வந்து சங்கீதம் மூணாம் அதிகாரத்துல தேவன் நமக்கு வைத்திருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை பார்க்கலாம். சங்கீதம்ன்றது வெறும் தேவனை துதிச்சு பாடுற துதிப்பாடல்கள் மட்டுமே இல்லைங்க. அதுல தேவன் ஆழமான நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறார். முக்கியமா நமக்கு ஏராளமான ஆவிக்குரிய பாடங்களை இதுல வந்து வைத்திருக்கின்றார். அதை தான் வந்து தேவனுடைய சித்தத்துல ஒன்னொன்றாக நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதுல முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல எவ்வளவு ட்ரபுள் வரலாங்க, பிரச்சனைகள் வரலாம் இல்லைங்களா? சோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுங்க தேவன்கிட்ட போயிட்டு. அது சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. தேவன்கிட்ட தான் நம்ம வந்து நம்ம மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் போய் கொட்ட முடியும் இல்லைங்களா? இப்போ ஒருத்தர் மறித்திட்டா ஜனங்க வந்து நெஞ்சில் அடிச்சுட்டு அப்படியே அழுவாங்க. அது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னாக்கா நம்ம மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே வந்து வெளியில கொட்டிடாதான் அந்த பாரம் வந்து குறையும். உள்ளுக்குள்ளவே அந்த ப்ராப்ளம் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அது ரொம்ப பெரிய சிக்கல் ஆயிடும், ரொம்ப பெரிய ட்ரபிள் ஆயிடுங்க. ஆட்டுக்கும் வந்து அது வந்து நல்லது இல்லை இல்லைங்களா? ஸோ தேவன் கிட்ட போயிட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்றது எந்த ஒரு தவறும் இல்லைங்க. ஏன்னா அவர் தான் நம்மளுடைய நம்பிக்கை. அவர் இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்க இல்லையா? சோ தேவன் நம்ம அக்னாலேஜ் பண்ணாங்க. தாவீது ராஜா வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னாக்கா அநேகர் வந்து அவருக்கு விரோதமா கிளம்புறாங்க. முக்கியமா சொந்த குமாரனே அவருக்கு விரோதமா வந்து வராரு. அப்போ தேவனிடத்துலதான் போய் முறையிடுறாருங்க. சங்கீதம் மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், Psalm chapter three verse one. தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறவர்கள் அநேகர். பாத்தீங்களா, அநேகர் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறாங்க தேவன். ஆனாலும் தேவன் மேல நம்பிக்கைங்க. தேவன் கிட்ட போய் முறையிட்டா தேவன் வந்து பாதுகாப்பார், தேவன் வழி நடத்துவார், ஆறுதல் தேவன் கிட்ட இருந்து கிடைக்கும். நம்ம லைஃப்ல கூட நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு விரோதமா போலாங்க, அப்சலோம் மாதிரி இல்லைங்களா? நிறைய சந்தர்ப்பங்கள்ல ஆவாங்க. நம்ம ஒருத்தர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருப்போம், அவங்களே நம்மள வந்து ஹர்ட் பண்ற நிலைமையில வரும். நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அவங்களுக்காக ஜெபிக்கணும், தேவன் கிட்ட போய் முறையிடணும். அவங்கள வெறுக்க கூடாது, ஆனா தேவன் கிட்ட போய் சொல்லலாம். அப்போ நம்மளுடைய பாரம் என்ன ஆகுதுங்க, குறையுது. தாவீதுக்கு அவருடைய பெலன் எங்க இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவ்வளவு ட்ரபிள் இருந்த போதிலும் சவுல் ராஜா அவருக்கு விரோதமா வராரு. இங்க நம்ம பார்க்கும்போது அப்சலோம் விரோதம் வராங்க. அப்சலோம் கூட நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிட்டு தாவீதுக்கு விரோதமா ஏராளமான பிரச்சனைகள் பண்றாங்க. ஆனாலும் தேவன் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம லைஃப்ல பிரச்சனைகள் வரும்போது நமக்கு கேடகமா இருப்பது யாரு?
தேவன் ஒருவருங்க, தேவனை தவிர யாருமே கிடையாது இல்லைங்களா? எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம் நம்ம லைஃப்ல. தேவன் தான் நமக்கு வந்து ஷீல்டா இருந்து காப்பாத்துறது. நமக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னா கூட அந்த ஹெல்ப் யார் அனுப்புறதுனாக்கா தேவன். நம்மளுடைய ஒத்தாசை பரலோகத்துல இருந்து. சங்கீதம் மூணாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், Psalm chapter three three. ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம். பாத்தீங்களா, நீர் தான் என்னுடைய கேடகம் அப்படின்றாரு. என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர். பாத்தீங்களா, கர்த்தர் நம்மளுக்கு கேடகமா இருந்தா நம்ம தலை கீழே குனியாதுங்க. எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் தேவன் நம்மளுடைய தலையை உயர்த்துவார். யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு போற லெவல்ல விடமாட்டாருங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து நம்மள அவமானப்படுத்தலாம், ஆனா மறுமையில நம்ம தலை உயரும் போது அவங்களாம் வந்து வெக்கி குனியுவாங்க. இவங்கள போய் நம்ம வந்து அவமானமா பேசிட்டோமே, இவங்களை ரொம்ப நம்ம வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணோமே அப்படின்ற காலம் வந்து வரும். தேவன் கையில நம்ம வந்து ஒப்பு கொடுத்தணும். இப்ப அப்சலோம் வந்து தாவீதுக்கு விரோதமா கிளம்பும் போது அவர் நினைச்சிருந்தா, தாவீதோட பவர் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நினைச்சிருந்தா அவரே டைரக்டா போய் எதனா பண்ணிட்டு இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு வல்லம் அவர்கிட்ட இருக்குதுங்க. ஆனா என்ன பண்றாருங்க, தேவன் கையில ஒப்பு கொடுத்துறாரு. தேவன் நீங்க பாத்துக்கோங்கப்பா, எப்படி போனமோ நீங்க பாத்துக்கோங்க, உம்முடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு ஒப்பு கொடுத்துட்டாருங்க. ஒப்பு கொடுத்துட்ட பிறகு நம்ம லைஃப்ல என்ன வருது தெரியுங்களா? நம்ம லைஃப்ல வந்து பிரச்சனைகள் வரும்போது தேவன் கையில கொடுத்தோம்னால் நம்ம வந்து சமாதானத்தோட போய் படுக்கலாம். ஒரு சமாதானம் வருதுங்க லைஃப்ல. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தேவனுக்குள்ள ஒரு சமாதானம், மேலிருந்து வருகின்ற அந்த சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான அந்த சமாதானம் எப்ப நமக்கு வருதுனாக்கா தேவன் மேல நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் வைக்கும் போதுதான். இப்ப தாவீது ராஜாக்கு இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும் போது கூட அவர் என்ன சொல்றாருனாக்கா, சமாதானத்துடன் நான் போய் படுப்பேன், ஏன்னா தேவன் இருக்கிறார் என் கூட அப்படின்ட்டு. இந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வேணுங்க. சங்கீதம் மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Psalm chapter three verse five, நான் படுத்து நித்திரை செய்வேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். பாத்தீங்களா, நான் வந்து படுத்தேன், எந்திரிச்சேன், ஏன்னா கர்த்தர் என்னை தாங்குகிறார். நைட்டு நம்ம போறோம்னு வச்சுங்களேன், கர்த்தர் கையில எல்லாமே கொடுத்துட்ட பிறகு நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க, அவர் தாங்குவார். நிம்மதியா நம்ம வந்து தூங்கலாம். நிறைய பேர் நைட் டைம்ல வந்து தூங்குறது இல்லைங்க, மொபைல் பாக்குறது, ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டே இருப்பாங்க. நம்ம அதை பண்ணக்கூடாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் தேவன் கையில ஒப்பு கொடுத்துட்டு நிம்மதியா வந்து நம்ம படுக்கலாம். தேவன் நம்மளை காத்தால எழுப்புவாருங்க. சகோதர சகோதரி, தாவீது ராஜாக்கு இவ்வளவு பிரச்சனைகள், அவர் உயிருக்கே ஆபத்து வர நிலைமை கூட வந்துச்சு, ஆனாலும் நிம்மதியா வந்து படுக்கிறாங்க. அந்த ஒரு லைஃப் லெசன் அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய ரட்சிப்பு யார்கிட்ட இருந்து வருதுங்க? தேவன் கிட்ட இருந்து மட்டும்தான் வரும். சால்வேஷன். இப்போ அப்சலோம் கிட்ட இருந்து தாவீதை ரட்சித்தது தேவன். இப்போ கோலியாத் கிட்ட இருந்து தாவீதை ரட்சித்தது தேவன். சவுல் ராஜா கிட்ட இருந்து தாவீதை ரட்சித்தது தேவன். எல்லா பிரச்சனைகள் அவர் போராடுந்து வார் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஜாதிகள், பலவான்கள் கிட்டதான் போய் சண்டை போடுறாரு. ரட்சிப்பு கொடுத்தது தேவன். அந்த ரட்சிப்பை வந்து அவர் உணர்றாரு.
God is my salvation அப்படின்ட்டு சொல்றாரு. சங்கீதம் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம், Psalm chapter three eight, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. பாத்தீங்களா, தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைங்க. ரட்சிப்பு அவர்கிட்ட இருந்து தான் வருதுங்க. நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ஆன்சைட்டி இருக்கலாம், ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், எதிர்ப்புகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்குங்க. ஆனா இதுல இருந்து ரட்சிப்பு தேவன் நமக்கு தராரு. தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்ற அந்த உணர்வு நமக்கு இருந்தா போதும், அந்த ரட்சிப்பு மேலான ரட்சிப்பு நமக்கு வருது. ஆல்ரெடி இயேசு கிறிஸ்துவின் மூலியமா நம்மள வந்து தேவன் ரட்சித்துட்டாரு. எதுல இருந்துன்னு பாத்தீங்கன்னாக்கா மரணத்துல இருந்து. சோ நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லைங்க இல்லைங்களா? இந்த ரட்சிப்பு தேவன் கிட்ட இருந்து வரும். இன்னைக்கு நம்ம லைஃப்ல வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஃபேமிலியில ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஆனா அதுல இருந்தும் தேவன் வந்து என்ன பண்ணுவார், ரட்சிப்பாருங்க. கொஞ்ச காலம் தான் இந்த போராட்டங்க சகோதர சகோதரி. ஐந்தாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய கவலை கண்ணீர் எல்லாத்தையும் என்ன பண்றாருங்க தேவன் கேட்கிறார். ஒரு அருமையான வசனம் இருக்குதுங்கன்னா, நம்ம கண்ணுல இருந்து வர எல்லா துளிகளையும் அவர் வந்து ஒரு பாட்டில்ல வந்து சேகரிச்சு வைக்கிறார் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம என்னெல்லாம் அவர்கிட்ட போய் புலம்புறோமோ, அழுவுறோமோ, நம்மள ஒருத்தர் அவமானப்படுத்தும் போது, பிரச்சனைகள் வரும்போது தேவன் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறாரு, கேட்டுட்டு இருக்கிறாரு. யாரும் இல்லை அப்படின்ட்டு நினைச்சிடக்கூடாதுங்க. மனிதர்கிட்ட இருந்து நம்மளுக்கு வருகின்ற ஆறுதல் ஆறுதல் அல்ல, தேவன் கிட்ட இருந்து அறுது பாருங்க, அதுதான் மெய்யான ஆறுதல். அவர்கிட்ட இருந்து வர ஆறுதலுக்கு ஈடு இணையே இல்லைங்க சகோதர சகோதரி. அந்த ஆறுதலை தாவீது ராஜா பெற்றுக்கொள்றார். சங்கீதம் மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம், Psalm chapter three four, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். பாத்தீங்களா, செவி கொடுக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ ஜெபங்கள் லாஸ்ட் ஒரு ஒன் இயர் மட்டும் நம்ம நினைச்சு பார்க்கலாம் இல்லையா? ஜான்வரியில இருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் தேவன் எவ்வளவு ஜெபங்களை கேட்டிருப்பார், பதில் கொடுத்திருப்பார். நம்ம லைஃப்ல ஒரு விடியற்காலம் வராதா, இந்த ஒரு விஷயம் நடக்காதான்னு நினைச்சிருப்போம். ஆனா அமேசிங்கான விஷயத்துல தேவன் வந்து வழி நடத்திருப்பார். அமேசிங்கான விதத்துல, ஆச்சரியமான விதத்துல தேவன் வந்து வழி நடத்திருப்பார், வழி காமிச்சிருப்பார். அதுதான் நம்மளுடைய தேவன். ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கு விரோதமா பத்தாயிரம் பேர் வந்தாலும் சரி, நம்ம பயப்படக்கூடாது. எதை குறிச்சும் பயப்படக்கூடாது. நம்ம கிட்ட இருக்க வேண்டிய பயம் ஒன்னே ஒண்ணுதான், தேவன் மேல நம்ம வைக்க வேண்டிய பயம். அவர் மேல நம்ம பயத்தை வச்சா போதுங்க, யார் நமக்கு விரோதமாக வந்தாலும் சரி, அவங்க என்ன எனக்கு செய்ய முடியும்? கர்த்தர் என் பக்கத்துல இருக்கும்போது யாருக்கு நான் அஞ்சுவேன், யாருக்கு பயப்படுவேன்? இப்ப தாவீது ராஜா வந்து போர் வீரர், பெரிய வாரியர் இல்லைங்களா? பெரிய பெரிய தேசங்களுக்கு விரோதமா சண்டை போடுறாங்க. அந்த மாதிரி வாரியர் வந்து இஸ்ரேல்ல எழும்பவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படிப்பட்டவரே என்ன சொல்றாருன்னாக்கா, நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா தேவன் என் கூட இருக்கிறார் இல்லைங்களா? அந்த பயம் இருந்திருந்தா போய் போராடவே முடியாது. ஒரு சிங்கத்தை வந்து சாடிக்கிறாரு, ஒரு கரடியை வந்து வீழ்த்துறாரு, கோலியாத்தை வீழ்த்துறாரு, பெரிய பெரிய ராஜாங்களுக்கு விரோதமா சண்டை போடுறாரு. இப்படிப்பட்டவர் என்ன சொல்றாரு, பத்தாயிரம் பேர் எதிர்த்து நின்னாக்கணும் பயப்படக்கூடாது அப்படின்ட்டு. சங்கீதம் மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனம், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகின்ற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன். பாத்தீங்களா, தேவன் கூட இருக்கிறாரு, பதினாயிரம் பேர் வரட்டும், நான் பயப்பட மாட்டேன்.
என்ன விசுவாசம் பாருங்க. இதனால்தான் இதயத்துக்கேற்ற மனிதனா இருக்கிறாருங்க. பதினாயிரம் பேர் வரட்டும், இன்னும் அதிகமான ஜனங்கள் கூட வரட்டும், நான் பயப்பட மாட்டேன் அப்படின்றாரு. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளுடைய மகிமை. நம்ம படித்த படிப்பு, அழகு, நம்மளுடைய டேலண்ட்டு, நம்மளுடைய பெற்றோர்கள், இந்த உலகத்துல நம்ம சம்பாதித்த அந்த சொத்துக்கள், இதெல்லாம் மகிமை கிடையாது. Our glory is from God alone. அவர் தான் நம்முடைய மகிமை. தேவன் மட்டும்தான் நம்மளுடைய மகிமை. சங்கீதம் மூணாம் அதிகாரம் மூணாவது வசனம், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கின்றீர். தேவன் தான் நம்மளுடைய மகிமை. நம்மளோட லைஃப் கூட தேவனை மகிமைப்படுத்துற ஒரு வாழ்க்கையா இருப்பதாக தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் அடுத்த சாப்டர்ஸை வந்து வரப்போற வீடியோஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம். Thank you so much. Amen.